நியமன்றன் தூதுவர் செல்லாத பற்றி தீவாய் நரகத்தில் மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பாரே கொலையே களவு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைக்கு 986வது திருமந்திரம் சிந்திக்க இருக்கின்றோம். எப்போதும் போல நாலாவது தந்திரத்தில் இரண்டாவது அத்தியாயம் திருவம்பல சக்கரம் பாடல் ஒலிக்கப்படுகின்றது.
எட்டும் இரண்டும் இனிதறிகின்றில எட்டும் இரண்டும் அறியாத ஏழையர் எட்டும் இரண்டும் இரு மூன்று நான்கென பட்டது சித்தாந்த சன்மார்க்க பாதமே.
விளக்கம் என்ன சொல்றாருன்னா, 8 என்பது அகரமாகிய சிவம், 2 என்பது உகாரமாகிய சக்தி, இரு மூன்றும் நான்கும் சேர்ந்த 10 என்பது யகாரமாகிய உயிர். குறிப்பு மொழியால் உணர்த்தப்பட்ட இப்பொருட்களை அனுபவமாக உணராதவர்கள் அ உ யா என்னும் எழுத்துக்களை அறியத் தொடங்கும் தொடக்க அறிவு கூட இல்லாதவரே அவர். சாதகர்கள் இந்த எழுத்துக்களின் உட்பொருளை உணர்வதன் மூலம் தன்னை அறிந்து சதாசிவத்தை அடையும் உபாயத்தை உணர்த்துவதே இந்த ஞானப்பாதையாகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மல்லிகாமா புக்கில் படிச்சோம்னா அழகா இருக்குது. 8 2 இனிது அறிகின்றிலர், 8 2 அறியாத ஏழையர், 8 2 இரு மூன்று நான்கென பட்டது சித்தாந்த சன்மார்க்க பாதமே அப்படின்றாருங்க. அப்ப ஏழை அப்படின்றது நம்ம வாழ்க்கையில பணம் இல்லைன்னா ஏழை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல திருமூலர் என்ன சொல்ல வருகிறாருன்னா, 8 2 அறியாதவங்கள்லாம் ஏழைகள் அப்படின்ட்டாருங்க. அந்த 8 2 இனிமையான ஒன்ன நிறைய பேர் தெரிஞ்சிக்காம இருக்கின்றார்கள். அதை வேற மாதிரி சொல்றாங்க. 8 2 இரு மூன்று நான்கென. அப்ப 3 3 + 4 6, மொத்தம் 10. 6 4 10. இந்த கடைசி வரியில சொல்றது என்னன்னா, பட்டது சித்தாந்த சன்மார்க்க பாதமே அப்படின்றாருங்க. நேற்று நமக்கு ஐயா நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, அர்த்தநாரி ஐயா. சித்தாந்தம் அப்படின்றது உயிர் இறைவனை பற்றி சிந்திக்க இருக்கின்ற மார்க்கம். சன்மார்க்கம் உயிர் இறைவனாகவே அறிகின்ற மார்க்கம். வடலூர் வள்ளலார் அவர்கள் சன்மார்க்க நெறியை பயின்று நமக்கு ரோல் மாடலாகவே இருக்கின்றார். இறைவனாகவே ஆகிட்டார். தன்னுடைய பஞ்சபூதங்களை ஒரே பஞ்ச உடலை வந்து பஞ்சபூதமாக கரைக்கின்ற டெக்னிக் அவர் தெரிஞ்சு வச்சிருக்கின்றார். அதனால சித்தாந்தம் இப்ப நாம இருக்கின்ற சிந்தனையிலிருந்து சன்மார்க்க சிந்தனைக்கு நாம் பாதையை மாற்ற வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும் என்று உணர்வதாக கூறி அடுத்ததாக அர்த்தனர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கம் சார். இந்த கௌரின்னு இருக்காங்க, அவங்கள கூப்பிடுறீங்களா சார்? கௌரி கருப்பையான்னு ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க.
அவங்க போயிட்டாங்க ஐயா, இப்ப இல்ல.
சரி சரி, நல்லது. நான் நீங்க யாரோ ஒருத்தங்களை சொல்லுவீங்களா அவங்களான்னு பார்த்தேன். சரி, நல்லது சார். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒரே ஒரு வார்த்தைக்கு மட்டும் சொல்லிடுறேன். நீங்க ஏழை அப்படின்னா பணம் இல்லாதவர்கள் தான் ஏழை அப்படின்னு கிடையாது. அது நம்ம பழக்கத்துல அப்படி வந்துடுச்சு. பணம் இல்லாதவர்கள் ஏழை கிடையாதுங்க, அறிவு இல்லாதவர்கள் தான் ஏழை. ஏன்னா அறிவு எங்க இருக்குதோ அங்க பணம் தானா போயிடும். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை அப்படிங்கிறது. இதுல வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி அகவல்ல ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதின்வர். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, 8 என்பது அ, 2 என்பது உ. இந்த ஆ உ அப்படிங்கிற இந்த இரண்டும், ஆ என்பது சிவ, உ என்பது சக்தி. இந்த சிவசக்தி அப்படிங்கிறது எங்க இருக்கும் அப்படின்னா, சிந்தனை சிவனிடத்தில் இருந்தால், சிந்தனை இறைவனிடத்தில் இருந்தால் அங்க சிவசக்தி இருக்கும். சத்தியமாம் சிவசக்தியை ஈந்தெனக்கு அத்திரல் வளர்க்கும் அருட்பெருஞ்சோதின்னு ஒரு வள்ளல் பெருமான். அப்ப இந்த எட்டிரண்டு யார் அறியவில்லையோ அவர்கள் முழுமையான அறிவை பெறாதவர்கள். இதை நம்ம எங்க பார்க்கணும் அப்படின்னா, இந்த எட்டிரண்டு அறிந்தால் அவர்கள் ஞானத்தை பெற்றவர்கள். அதனாலதான் பாரதியார் சொல்லுவாரு, இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கு எது வேண்டும்? ஞானம் அப்படிங்கிற ஒண்ணு வந்துடுச்சுன்னா எல்லாமே வரும். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்வியும் வரும், செல்வமும் வந்துருங்க. கல்வியினால் வரக்கூடிய செல்வம் தான் ஆபத்து இல்லாதது. கல்வி இல்லாத செல்வம் வந்ததுன்னா இந்த இவங்கெல்லாம் சந்தேகப்படுவாங்க. அந்த இன்கம் டேக்ஸ் இது மாதிரிலாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து சந்தேகப்படுவாங்க, செக் பண்ணுவாங்க. ஆனா கல்வியினால் வரக்கூடிய செல்வம் இருக்கு பாருங்க, அது நியாயமான செல்வமா இருக்கும். அதனாலதான் வந்து 8 2 இந்த இரண்டையும் அறியாதவர்கள் ஏழைகள் அப்படின்னு சொல்லிடுவார். 8 அறியாதவர்கள் இரண்டையும் அறிய மாட்டார்கள். இந்த 8ஐயும் 2ஐயும் அறியாதவர்கள் 10ஐயும் அறிய மாட்டார்கள். இந்த 10 என்பது எது? அதாங்க ரொம்ப முக்கியம். 8ம் முக்கியம், 8ஐ விட 2 முக்கியம், 2ஐ விட 10 முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 10வது அப்படிங்கிறது யா அப்படிங்கிற உயிரை குறிக்கக்கூடியது. இந்த உசுறு இருக்குல்ல, அது எங்க இருந்து வந்தது? உயிர் அப்படின்னு சொன்னா அது வந்து இலக்கிய தமிழ். ஆனா உயிர் அப்படின்னு சொல்றதை விட உசுறு அப்படின்னு சொல்றதுதான் ரொம்ப நல்ல வார்த்தைங்க. அது எளிமையான வார்த்தை. இந்த உசுறு அப்படிங்கிறது எங்க நிலையா இருக்கும், உசுறு நிலைச்சு இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா, யாரு எல்லா உயிர்களிடத்திலும் அன்பா இருக்கிறார்களோ, எல்லோரிடத்திலும் இல்ல, எல்லா உயிர்களிடத்திலும் அன்பா இருக்கிறார்களோ அவங்க உடம்புல உயிர் நிலையா நிக்குங்க. யார் அன்பா இருப்பா அப்படின்னு கேட்டா, அன்பு சிவம் இரண்டு என்பர் யாரு? அறிவிலாதார். அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலர், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் எப்படி இருப்பாங்க அவங்க? அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. அமர்ந்திருந்தாரே, அது என்னன்னு தெரியல, ஆனா அமர்ந்திருப்பாரேன்னு முடியும் அது. ஆக இந்த 8 2 இரண்டையும் அறிந்தவர்கள் தான் 10ஐயும் அறிந்திருப்பார்கள். இந்த 10ஐயும் அறிந்தவர்கள் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாகவே இருப்பார்கள். ஆக அன்பாக இருக்கிறவர்கள் இந்த உலகில் மிக நீண்ட காலம் வாழ்வார்கள். இதுக்கெல்லாம் ஏதாவது எவிடன்ஸ் உண்டா, ஆதாரம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குது. திருக்குறள்ல 8வது அதிகாரம் அன்புடைமை. 8வது அதிகாரம் அன்புடைமைங்க. அதுல இந்த அன்புடைமையில கடைசி திருக்குறள்ல 10வது திருக்குறள்ல சொல்லுவார், அன்பின் வழி அது உயிர் நிலை, அன்பின் வழியது உயிர் நிலை அப்படின்னு சொல்லுவார். எங்கே அன்பு வழி இருக்கிறதோ அங்கே உயிர் நிலையாக இருக்கும், நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவார்.
அப்ப அவங்களுக்கு மரணமே வராதா அப்படின்னு கேட்டா வரும். அது இன்னொரு நாள் அது தொடர்பா நம்ம பேசிக்கலாம். அதனால இதுதான் இந்த 8 2 அறிந்தவர்கள் செல்வம் உடையவர்கள். எல்லா செல்வமும் அவங்க கிட்ட இருக்கும். இந்த குமரகுருபரர் நீதி நெறி விளக்கம் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருப்பார். அந்த நூல்ல குமரகுருபரர் என்ன சொல்றாருன்னா, செல்வம் என்பது பிக்சட் டெபாசிட்னு சொல்லல, நிரந்தர வைப்பு அப்படின்னு சொல்லல. செல்வம் என்பது ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்னு சொல்லல. செல்வம் என்பது 100 ஏக்கர் நிலம் அப்படின்னு சொல்லல. என்ன சொல்றாருன்னா, செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே அப்படின்னு சொல்வார். ஆக இந்த 8 2 அறிந்தவர்கள் சிந்தை நிறைவு உடையவர்களாக, மன நிறைவு உடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த 8 2 அறியாதவர்களுக்கு இந்த உலகியல் செல்வம் எவ்வளவுதான் கிடைச்சாலும், அது நான் இங்க 15வது அபிராமி அந்தாதியோட 15வது பாடல். யாரோ வந்திருக்காங்களா பாத்துங்க. சரி, யாரும் வரல, அரண்கோ தான் வந்திருக்காரு. அதன் அடிப்படையில பார்க்கும்போது அபிராமி அந்தாதியோட 15வது பாடலை நீங்க பார்க்கணும். அந்த 15வது பாடல்ல என்ன சொல்லுவாருன்னா, சரி, தன்னழிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார். தன்னழினா கருணைன்னு அர்த்தம், குளிர்ந்த கருணை. தன்னழிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார். அந்த பல கோடி தவங்கள் செய்கிறவர்கள் தான் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார். அந்த பல கோடி தவங்கள் செய்கிறவர்களுக்கு மண்ணளிக்கும் செல்வம் கிடைக்கும். அப்படி ஒரு செல்வம் கிடைச்சதுன்னா அது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா பேரறிவாளன் திரு அப்படின்னு முடிஞ்சிரும். அதனாலதான் அறியாதவர்கள் ஏழைகள். எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அவங்களுக்கு மன நிறைவு இருக்காது. அந்த செல்வத்தை எல்லோரும் பயன்படும்படியாக வழங்க மாட்டார்கள் அப்படின்னு இந்த இதுக்கெல்லாம் நம்ம பொருள் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால இதுதான் இதற்கான பொருள் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதனால 8 2 இந்த ரெண்டும் சேர்த்தா 10 அப்படிங்கிறத வந்து அந்த 3 2 6 2 2 4 6 4 அப்படின்னு சொல்ற ஒரு நடைமுறையை வந்து திருமூலர் இங்க சொல்லியிருக்காரு. இந்த கடைசி வரி, கடைசி வரின்னு சொல்லக்கூடாது, நிறைவான வரி 4வது வரி. 4வது வரியில பட்டது சித்தாந்தம் சன்மார்க்கமே அப்படின்னு சொல்வார். ஆனா இந்த கடைசியில என்ன சொல்றாருன்னா, சன்மார்க்கமே சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. பட்ட அது, பட்ட அப்படின்னா இந்த இடத்துல என்னன்னா ஒன்றுபட்ட அப்படிங்கிறதுங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா 6 அந்தம் இருக்கு. அரண்கோ இருக்காரு, அவருக்கு தெரியும் கண்டிப்பா, எல்லாருக்குமே தெரியும், குறிப்பா அவருக்கு தெரியும். கலாந்தம், அப்புறம் யோகாந்தம், அப்புறம் போதாந்தம், நாதாந்தம், 4 சொல்லியிருக்கேன். ஐந்தாவது வேதாந்தம், ஆறாவது சித்தாந்தம். இந்த 1 கலாந்தம், 2 யோகாந்தம், 3 போதாந்தம், 4 நாதாந்தம். இந்த 4 அந்தமும் வேதாந்தத்துக்குள்ள அடங்கிடுங்க. இந்த 4 அந்தமும் வேதாந்தத்துக்குள்ள அடங்கிடுச்சுன்னா இந்த வேதாந்தம் எங்க அடங்கும்னா சித்தாந்தத்துல வந்து அடங்கிடும். சித்தாந்தம் என்பது என்ன அப்படின்னா தெளிவான வேதாந்தமே சித்தாந்தம். வேதாந்தம் தெளிவு பெறுகிற போது அது சித்தாந்தமாக மாறுகிறது அப்படின்னு அர்த்தம். இப்ப வேதாந்தம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? வேதம் கூட்டல் அந்தம் வேதாந்தம். வேதத்தினுடைய முடிவு தான் வேதாந்தம். ஆனா அந்த வேதத்தை கற்று உணர்ந்து கடைபிடித்து ஓதி கற்று அதற்கு பிறகு ஓதி உணர்ந்து, ஓதினால்தான் உணர முடியும், ஓதலைன்னா உணரவே முடியாதுங்க. தினந்தோறும் அதை வாசிச்சா அதுக்கு பேர் ஓதுதல் அப்படின்னு பேரு. ஓதி உணர்ந்து அதை கடைபிடிக்கும் போதுதான் அப்ப நமக்கு ஒரு சிந்தனை வரும். அந்த சிந்தனையில ஒரு தெளிவு வரும். அதுதான் சித்தாந்தம் அப்படிங்கிறது. அந்த சித்தாந்தத்துல உயிர் இறைவனை சிந்திக்கும். உயிர் இறைவனை சிந்திக்கும் போது அது சித்தாந்தமாக இருக்கிறது. உயிரே இறைவன், அந்த இறைத்தன்மையை அடையும் போது உயிராய் இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா இறைவனின் அணுத்துவம். இறைவனுடைய சிறிய வடிவம் தான் உயிர் அப்படிங்கிறது. ஆனா இந்த உயிர் பேரறிவும் பேரருளும் பெறும்போது இறைவனாகவே ஆகிறது. அதுதான் வந்து இந்த இடத்துல பட்டது சித்தாந்தம் சன்மார்க்கமே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த சன்மார்க்கம் அப்படிங்கிறதுக்கு இதை நீங்க வடமொழியில ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 அப்படின்னு அர்த்தம். சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்து. இந்த இத்து வந்து இன்னா மாறும் மொழியில. அதனால சன்மார்க்கம் அப்படின்னா உண்மையான வழி அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் திருமூலர் வந்து இந்த பாடலை நமக்காக நம்பால் கொண்ட இரக்கத்தினால் நமக்கு அளித்திருக்கிறார். இதுல வந்து மணிவண்ணன் கைலாஷ் அவர் இருக்காரு, இந்த ப்ளூஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து அவங்க அவங்களுடைய விளக்கத்தை சொல்லட்டும். வழக்கமா பொருள் சொல்றவங்க வந்திருந்தா அவங்க சொல்லுவாங்க, அதற்கு பிறகு அவங்க சொல்லட்டும். யாராவது ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சதுன்னா சொல்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா. மிக்க அருமையான ஒரு விளக்கம். அதாவது 10 2 அப்படின்றதும் சொல்லி சித்தாந்தம், சன்மார்க்கம் இவற்றை வந்து நல்லா ஒரு புரிதல் கொடுத்தீங்கம்மா. ஐயா மிக்க நன்றி. விந்தியாம்மா வாருங்கம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. 986வது மந்திரம். எட்டும் இரண்டும் இனிது அறிகின்றிலர், எட்டும் இரண்டும் அறியாத ஏழையர், எட்டும் இரண்டும் இரு மூன்று நான்கு என பட்டது சித்தாந்த சன்மார்க்க பாதமே. எட்டும் இரண்டும் நாம் அறிந்ததே. அகரமும் உகரமும் உயிரும் இறைவனும் என்பதை நாம் உணர்ந்து அதன் வழி சென்று மேல்நிலை அடைய அறியாதவராக இருக்கின்றனர் ஏழை மனிதர்கள். இந்த இடத்துல ஏழை மனிதர்கள் யாரு அப்படின்னா அறியாமையாகிய அந்த வறுமை வாய்ப்பட்டு இருப்பவர்கள். அதற்குத்தான் நம்ம திருமந்திரத்தை வாசித்து பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இரண்டாவது அடியில எட்டும் இரண்டும் அறியாத ஏழையர் அப்படிங்கிறார். அடுத்தது எட்டும் இரண்டும் இருமூன்று நான்கு என, எட்டையும் இரண்டையும் கூட்டி 10, இரு மூன்று நான்குனா 3 + 3 + 4 10 என்று சொல்வர். பட்டது சித்தாந்த சன்மார்க்க பாதமே, சிவநெறியாகிய நன்னெறி, அதில் உள்ள பருமை நுண்மை என பத்தாக உள்ள ஐந்தெழுத்து மந்திரமே என்கிறார் நம்முடைய திருமூலர். திரு அருள் பிரகாச வள்ளலார் அருளிய திருவருட்பா. நாம இறைவனை வேண்ட வேண்டும். எப்படி என்றால், அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும், செப்பாத மேல்நிலை மேல் இதைத்தான் மந்திரத்திலையும் மேன்மேலும் நாம் சிவனை நினைத்து உயர்ந்த வாழ்வு வாழ வேண்டும். சுத்த சிவ மார்க்க, மார்க்கம்னா வழிங்கிறாரு. சிவனை அடைவதற்கான வழிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். சுத்தன உண்மையான, நேர்மையான, நன்மை தரக்கூடிய, சிவகதி அடையக்கூடிய, அதுதான் சுத்த சிவ மார்க்கம். திருமூலருமே இதைத்தான் பட்டது சித்தாந்த சன்மார்க்க பாதமே அப்படிங்கிறாரு. திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்தியிடல் வேண்டும். இந்த ஜோதி, அதுலேயே அருட்ஜோதி, அருள் அப்படின்ற சொல் இறைவனுக்குரியது. ஜோதி ஒரு விளக்கிலிருந்து கோடானு கோடி விளக்கை நம்ம ஏற்றலாம். சிவ பெருமான் விளக்கு நமக்கு ஜோதி, நமக்கு பிரகாசம் அவர். இந்த பிரபஞ்சமே அவரால் ஆனது. தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவ நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. இந்த கடைசி பாடலடி நமக்கானது. தலைவ நமக்கு சிவபெருமான், நமக்கு குரு நம்ம திருமூலர். திருமந்திரத்தை நாம் முறையாக கற்று குரு சொல்லுகின்ற அந்த நன்னெறிப்படி சிவனுடைய ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓம் நமச்சிவாய அவருடைய பெயர், ஓம் நமசிவாய அவருடைய ஐந்தெழுத்து மந்திரம். இந்த மந்திரத்தை முறையாக உச்சரித்து இறைவனை பிரியாது சிவசிந்தனையோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிங்கம்மா, மிக்க நன்றி ஐயா. இன்னைக்கு பாடல் ஐயா, சிவபெருமான் திருவடியே 10. அந்த செந்நெறியில் கூறப்படும் பெருமை பிரகாரம் பார்த்தோம்னா திரு ஐந்து எழுத்துன்றது வந்து சிவகுறி, சிவக்கொழுந்து, சிவலிங்கம் அப்படின்றது 10ஆக குறிப்பிடப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. அத்தனர் ஐயா, இன்னைக்கு பாடல் உண்டுங்களா இல்ல தளத்தை நிறைவு செஞ்சிடலாங்களா?
தளத்தை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி யாராவது ஏதாவது சந்தேகம் கேட்குறாங்களா? அதாவது இந்த பாடல் திருமந்திரம் இதை ஒட்டின ஐயம் யாராவது ஏதாவது கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம்
ஐயா வணக்கம் ஐயா, விந்திய கோரி பேசுறேன் ஐயா. இந்த மந்திரத்துல ஐயா 2 3 4 3 + 3 + 4 அதற்கு விளக்கம் சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்கம்மா.
நான் வைத்திருக்க புத்தகத்துல அதற்கான விளக்கம் இல்லைங்க ஐயா.
சரிங்கம்மா. சரி சரி. இதுல சார் உங்ககிட்ட அந்த சிவமல்லிகா நூல்ல விளக்கம் இருக்குமே, அது மூணாவது வரி.
இதுல ஆ உ யா எனப்பட்டது 2 3 4 10 யகரத்தை குறிக்கும்.
ரைட். 2 3 அப்படிங்கிறதுல 2 அர்த்தம் வருங்க. 2 3 அப்படின்னா இதுல மூணாவது எழுத்து என்ன அப்படின்னா மா அப்படிங்கிறது இம்மு, ஆ உ இம். இந்த மூன்றாவது எழுத்து இம்மு. இந்த மூன்றாவது எழுத்து எதை குறிக்கிறது அப்படின்னா உலகத்தை குறிக்கிறது. அதனாலதான் இந்த மூன்றை வந்து என்னன்னா 2 3 அப்படின்னா முதல்ல நீங்க 10 அப்படிங்கிறதுக்காக நேரடியா நம்ம 2 கூட்டல் 3 6, 2 பெருக்கல் மன்னிக்கணும், 2 பெருக்கல் 3 6, 6ஓட 4 கூட்டினீங்கன்னா 10 அப்படிங்கிறது வந்துடும். ஆனா இதுல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, எங்க இருந்து இதுக்கு நம்ம விளக்கம் பார்க்கணும் அப்படின்னா, இந்த திருமந்திரத்தோட முதல் பாடல் இருக்கு பாருங்க, ஒன்றவன் தானே, அங்கிருந்து நீங்க எடுத்துக்கணும். இப்ப முதல் பாடல்ல ரெண்டாவதா என்ன சொல்றாரு பாருங்க, ஒன்றவன் தானே, அடுத்தது இரண்டவன் இன்னருள். அங்க 2 அப்படிங்கிறதுல இரண்டவன் இன்னருள், 2ங்கிறது அருள், 3 அப்படிங்கிறது என்னன்னா நின்றனன் மூன்றினுள் அப்படிங்கிறது என்னன்னா 3 அப்படிங்கிறது உலகம். எந்த உலகம்? குறிப்பா மண்ணுலகம். மண்ணுலகிலும் நின்றனன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது 4, அதை குறிப்பிட்டிருப்பாரு, அது என்னன்னு தெரியல, அது எனக்கு இப்ப உடனே நினைவுக்கு வரமாட்டேங்குது. இதெல்லாம் கூட்டும் போது என்னவா மாறுது அப்படின்னா அது உயிராக வருகிறது. இந்த தமிழ் எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும், அதுல 10வது எழுத்து யாவா இருக்குது, அதுல அது 10ஆக வருகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் இதுக்கான விளக்கத்தை கண்டிப்பா தேடுவோம், தேடினா கண்டிப்பா கிடைக்கும். 2 3 4 அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இன்னும் கொஞ்சம் தேடுவோம், தேடினா கண்டிப்பா கிடைக்கும். நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
அடுத்து வேற யாரும் எதுவும் கேட்கல. அதனால இன்றைக்கு என்னன்னா அந்த கந்தர் அனுபூதி, நான் எங்க ஊர்ல கோவில்ல மகாபாரதம் சொல்றதுனால ராத்திரி தூங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுறதுனால தொண்டை வந்து கொஞ்சம் கம்மியான நிலையில இருக்கு. இருந்தாலும் கூட ஒரு பாடல் கந்தர் அனுபூதிய நிறைவு பண்ணும்போது இதை பாடி நிறைவு பண்ணுவாங்க.
ஆறிரு தடந்தோல் வாழ்க, ஆறிரு தடந்தோல் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க. மஞ்சைனா மயில் அப்படின்னு அர்த்தம். செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். உருவாய் அருவாய், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றி. வந்த இம்மையன்பர்களை வணங்கி மகிழ்கின்றேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. 5 4 3 2.